அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி கொண்டைக்கடலை தோசை தான் செய்ய போகிறோம். கொண்டைக்கடலை வந்து இந்த இந்த கப்பால் வந்து ஒன்றரை கப்பு எடுத்து நேற்றே நான் ஊற வச்சிட்டேன். ஊற வச்சு காலையிலே வந்து துணியில் கட்டி வச்சுருந்தேன். இப்போ உங்களுக்கு காட்டுறதுக்காக எடுத்திருக்கேன், இல்லைன்னா துணியிலே வச்சுருப்பேன். இந்த பாருங்கள், நல்லா வந்து முளைஞ்சி வந்திருக்கு. ஒன்றரை கப்பு போட்டிருக்கேன் இந்த கப்பால். அதே கப்பால் ஒன்றரை கப்பு ரேஷன் பச்சரிசி தான் எடுக்கிறேன். இட்லி அரிசி இருந்தாலும் போட்டுக்குங்க. நான் தோசைக்கு போடுறதால நான் பச்சை அரிசியே போடுறேன். ஆனால் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி போடுங்க. குழந்தைங்களுக்கு நல்லா சத்தானது. ரெண்டு டபுள் சத்தாக கிடைக்கும் உங்களுக்கு. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கொடுக்கும்போது நல்லா சூப்பராக இருக்கும். சாப்பிடும்போதும் நல்லா சாஃப்டாக இருக்கும் தோசை. ஒரு ஒன்றரை கப்பு அதே அளவு இதில் போட்டுக்கிறேன். ஒரு ஆறு மணி நேரம் நல்லா கழுவி ஊற வச்சிடலாம். ஊறின பிறகு நான் உங்களுக்கு மாவு அரைக்கும் போது நான் காமிக்கிறேன். இப்போ ஆறு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு அரிசியும். இந்த பயிர் பாருங்கள், கொண்டக்கடலை நல்லா வந்து முளைஞ்சி வந்திருக்கு. இந்த மாதிரி இருந்தாக்கா நல்லா சத்து, டபுள் சத்தாக கிடைக்கும் தோசையில் உங்களுக்கு. பசங்களுக்கு நல்லா முறுமுறுன்னு தோசை போட்டு தரலாம். இப்போ வந்து இது கூட பச்சை மிளகாவும் இஞ்சி ரவை துண்டு சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் அரிசி போட்டு. என்கிட்ட பச்சை மிளகா இல்லை, அதனால் நான் காஞ்ச மிளகா போடுறேன். இதை இஞ்சியும் போட்டிருக்கேன். ஜீரகம் வந்து இந்த ஸ்பூனால் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்குங்க. இதை பாருங்கள், இந்த பதத்துக்கு இருக்கட்டும். தோசை நல்லா சூப்பராக வரும். இப்போ இருக்கிற மாவும் அரைச்சிட்டு வந்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ பூரா மாவும் அரைச்சிட்டு வந்துட்டோம். உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் ராத்திரிலேயே உப்பு போட்டு கரைச்சி வைங்க. இல்லைன்னாக்கா காலையில் கரைச்சி வச்சுட்டு காலைல உப்பு போட்டுக்குங்க. நாங்கள் உப்பு போட்டு தான் வைப்போம். நீங்கள் உங்களுக்கு எப்படி இருக்க விருப்பம் அந்த மாதிரி செய்யுங்க. இப்போ காலையில் நான் தோசை போடும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுங்க, நல்லா சத்தானது. சுண்டல்லாம் சாப்பிட மாட்டாங்க பசங்க அதிகமாக. ஒரு ஒரு பிள்ளைங்க சாப்பிட்றாங்க, ஒரு ஒரு பிள்ளைங்க சாப்பிட்றதில்ல. இந்த மாதிரி தோசை ஊற்றி கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க பசங்க. காலையில் தோசை போடும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போ ராத்திரி நாங்கள் அரைச்சி வச்ச மாவு பாருங்கள், நல்லா புளிச்சி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வந்தால் தான் தோசை நல்லா சூப்பராக இருக்கும். இல்லை உடனே செய்யணுன்னாலும் உங்கள்கிட்ட தயிர் இருந்தால் கலந்து செய்யுங்க, நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக வரும். இப்போ வந்து நான் தோசை போட்டு காமிக்கிறேன். நல்லா முறு முறு முறுன்னு சூப்பராக வரும் தோசை. பிள்ளைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க இந்த மாதிரி. இப்போ தோசை போட்டுடலாம். எண்ணெய் கொஞ்சம் நல்லா போட்டு விடுங்க, நல்லா முறுமுறுன்னு இருக்கும் தோசை. சுட சுட சாப்பிடுங்க. சுட சுட சாப்பிட்டாதான் நல்லது. கொஞ்சம் ஆறுனாக்கா கொஞ்சம் இதாக இருக்கும். சூடாக சாப்பிட்டிங்கன்னா நல்லா முறுமுறுன்னு இருக்கும். சூடான சுவையான கொண்டக்கடலை தோசை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எங்கள் சேனலுக்கு. எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்காக துவா செய்கிறோம், நீங்களும் எங்களுக்காக துவா செய்யுங்க. செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க, நல்லா த சத்தானது. அதுவும் அந்த முளைக்கட்டிய பயிர் வந்து அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னாக்கா ரொம்ப டபுள் மடங்காக சத்தாக கிடைக்கும் உங்களுக்கு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.